புத்திகள் வராத போது அது ஒரு பெரிய பாதிப்பை தருவதில்லை.
Disconnected.
காலத்தின் கட்டாயத்தால் அப்படி ஒரு நிலை ஏற்படுகிறது என்று நாம் நினைக்கிற போது அதற்கு காரணமாக இருப்பது அந்த காலகட்டத்தில் வந்த தசாபுத்திகள் தான். விதியை மதியால் வெல்லலாம் என்ற எத்தனையோ விஷயங்கள் இருந்த போதிலும் சில நேரங்களில் மதி தோற்று விடுகிறது. இந்த சமூகத்தில், இந்த சமுதாயத்தில் பெரிய ஒரு போராட்டங்களை சந்திப்பதற்கான நிலைக்கு நாமை தள்ளப்படுவதற்கு காரணம் இவ்வளவு கடுமையான தசாபுத்திகள் இருந்தும் சிலர் தப்பித்து விடுகிறார்களே என்ற எண்ணமெல்லாம் உங்களுக்கு வரலாம். ஏழாம் இடத்துல சனி இருக்கு, செவ்வாய் இருக்கு, அந்த தசாபுத்தி நடக்குது, ஆனாலும் அவங்களுக்கு ஒன்றும் நடக்கலை, நல்லாவே இருக்காங்க. நிறைய பேர் இருக்காங்க. இதற்குத்தான் நம்முடைய பூர்வ புண்ணியம் பலமாக இருக்க வேண்டும் என்போம். நமக்கு ஜாதகத்துல 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் பலம் பெற்றிருக்கிற போது நம் ஜாதகத்திலே எவ்வளவு தாரதோஷங்கள் இருந்தாலும் அது அடிபட்டு போயிடும். சின்ன சின்ன காயங்களோடு தப்பித்து விடுவோம். விபத்துக்களோ ஆக்சிடென்டோ இல்லாமல் தப்பிச்சிருவாங்க. அதற்கு இந்த பூர்வ புண்ணியம் நமக்கு முழுசாக சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் 7ஆம் இடத்துல 3-4 கிரகம் இருக்குது, 8ஆம் இடத்துல இருக்குது, 2ஆம் இடத்துல இருக்குது, அவங்களாம் நல்லா தானே இருக்காங்க, நல்லாவே இருக்காங்க. நிறைய பேர் நல்லாவே இருக்காங்க, எந்த குறைபாடுகளும் இல்லை. ஒரு சிலரை மட்டும் அது ஏன் தாக்குகிறது, ஏன் பிரிக்கிறது, அவர்கள் வாழ்க்கையில பிரச்சனையை ஏன் கொடுக்கிறது அப்படின்னா, பூர்வ புண்ணியம் அடிபட்டிருந்தால் அங்கே அந்த விபத்துக்கள் கண்டங்களால் பிரிவுகள் ஏற்படுகிறது, வாழ்க்கையில பிரச்சனை வருது, சகித்து கொள்ள முடியாத அளவுக்கு ப்ராப்ளம் வருது. யாரோ ஒருவருக்கு, ஆயிரக்கணக்கான பேருக்கு திருமணம் பண்ணும்போது அது ஏற்படுறதில்லை, யாரோ ஒரு சிலருக்கு ஏற்படுகிறது. அது யாரோ ஒரு சிலருக்கு ஏற்பட்டாலும் அதனுடைய வலி கடுமையானது, பலமானது, வேதனையானது. அவர்களுக்கு எவ்வளவு ஆறுதல் சொன்னாலும் நம்மளால் சொல்லவே முடியாது, சகிக்கவே முடியாது.
அவ்வளவு கொடுமையானது. கணவன் மனைவி குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக வாழக்கூடிய வாழ்க்கை மட்டுமே அந்த குடும்பத்தை சந்தோஷப்படுத்துமே தவிர, அவர்களை ஆசுவாசப்படுத்துமே தவிர, அந்த வாரிசுகளுக்கு மகிழ்ச்சியை தருமே தவிர, அங்கு யார் பாதிக்கப்பட்டாலும், யாரை இழக்க நேரிட்டாலும் அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நரக வேதனையை சந்திக்கிறார்கள். வறுமையும் கஷ்டமும் தேவையற்றவர்களுடைய அவதூறுகளும் ஒவ்வொரு நாளும் அதை சகித்து கொண்டிருக்க வேண்டியிருக்கிறது. இன்னும் ஒரு விஷயத்தை உங்களுக்காக நான் அதை சொல்ல வேண்டுமானால், எதிர்நீச்சல் போட வேண்டிய கடமையும் கட்டாயமும் உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் இந்த ஜனனத்தில் கர்மாவை முடித்து விட்டீர்கள். அப்புறம் நீங்கள் அனுபவிக்கிற கர்மா இல்லை. அதில் தைரியமாக நின்று அந்த குழந்தைகளை வளர்த்து வாழ்க்கையில் முன்னேறி தனக்கான ஒரு இடத்தை பிடித்து விட்டால் உயர்ந்த இடத்துக்கு போயிடுவீங்க. பொன் பொருள் சேர்க்கை சேரும், பொருளாதாரத்தில் மகிழ்ச்சியை தரும். இந்த காலகட்டத்தை கடந்து போவது எப்படி சார்? எனக்கு சின்ன வயசுலேயே என் வீட்டுக்காரர் போயிட்டாரே. தனக்கான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதில் தவறில்லை, அதை சரியாக அமைத்துக் கொள்ளுங்கள். தன் குழந்தையையும் தன்னையும் நன்றாக பார்த்து கொள்ளக்கூடியவர்களை பார்த்து அமைத்துக் கொள்ளலாம், தவறில்லை. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். இளம் வயதிலே கஷ்டங்களை சந்திக்கிறவர்கள் அதை தொடர்ந்து சந்திக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை.